பல வருடங்கள் பழமையாக உள்ள கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் பள்ளிக்கூடம் ஆங்கிலேயர்களின் காலத்தில் கட்டப்பட்டுள்ள சிறிய கட்டிடத்தில்தான் பல பிரிவுகளாக வகுப்பறைகள் செயல்பட்டு வருகின்றன. புதிய கட்டிடத்திற்கு 1 கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டும் இதுவரை வேலைகள் தொடங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது.
It is very small and its stem is very soft, isn't it? Very soft. Very.
மூணாறில் தோட்டத் தொழிலாளி குழந்தைகள் உட்பட உள்ளவர்களின் கல்வியை மையமாக வைத்து 1918இல் தான் இந்த கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. 170 வருடம் கடக்கும் போதும் இந்த பள்ளிக்கூடம் செயல்படுவது பழைய கட்டிடத்தில்.
இந்த ஸ்கூல் தொடங்கி 100 ஆண்டுகள் பழமையான ஸ்கூலு. ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் வைக்கணும்னா ஸ்டேஜு எதுவும் இல்லை. பிள்ளைகளுக்கு தொடங்கணுன்னா இந்த கிளாஸ் ரூமுக்குள்ளே வச்சு தான் நாங்கள் தொடங்குகிறோம். எங்களுக்கு ஸ்டேஜு எவ்வளோ குயிக்காக செஞ்சு தர முடியுமோ ஒரு குழந்தைக்குள்ள ப்ரோக்ராமுக்குள்ளதுக்கு வேகம் எங்களுக்கு செஞ்சு தரணும். பின்ன என்ன, இந்த ஸ்கூலுக்குள்ள ஸ்ட்ரென்த்து கூடுறதுனால எங்களுக்கு ஒவ்வொரு வகுப்பறையும் குழந்தைங்களுக்கு தனியாக வேணும் எங்களுக்கு. பின்ன தோட்ட தொழிலாளிகள் ஸ்கூல் தான். நான் தோட்டத்தில், எங்கள் வீட்டுக்காரர் தோட்டத்தில் தான் வேலை செய்கிறாங்க. எங்களுக்கு ஃபீஸ் கட்டியெல்லாம் வெளியே படிக்க வைக்க முடியாது. எங்கள் குழந்தைங்க இங்கே தான் படிக்க பேச நல்ல ஸ்கூலு. என் பிள்ளை ஃபஸ்ட் ரேங்க் எடுக்குதா இந்த ஸ்கூலில். டீச்சர்ஸ் அங்கே சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு. அதனால் எங்களுக்காண்டி, எங்கள் குழந்தைங்களுக்காண்டி இந்த ஸ்கூலை எங்கனையாச்சும் எங்களுக்கு புதுப்பிச்சு தரணும்.
ஒரு வீடு போலதான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதிலுள்ள சிறிய அறைகளில்தான் பல்வேறு வகுப்புகளில் குழந்தைகள் படித்து வருவது. பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்ததை தொடர்ந்து பெரிய அறைகள் வேண்டும் என்று கூறியதன் காரணமாக PTAயும் பெற்றோர்களின் தலைமையில் புதிய கட்டிடத்தின் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. 2023இல் புதிய கட்டிடத்திற்காக 1 கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டும் அதன் பொறுப்புள்ள சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதுவரை அதை முழுமை செய்யவோ எந்தவித நடவடிக்கையும் இல்லை.
1 கோடி ரூபாய் ஃபண்டு நமக்கு சாங்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் 2 மாடி பில்டிங்கும் ப்ளஸ் 6 கிளாஸ் ரூம் உள்ள முறையான நமக்கு கட்டுறதுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு அந்த 1 கோடி ரூபாய். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நிலைமைக்கு வந்துட்டு நம்ம ஸ்கூலில் வந்துட்டு பழைய பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள பில்டிங்கில் இப்போ ஸ்ட்ரென்த்தும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் கூடுதலாகி போச்சு. பழைய பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள பில்டிங்கில் இருக்கும் நம்ம ஸ்கூல் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிளாஸ் ரூமுமே இப்போ டீச்சர்ஸ் வந்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த்தை அனுசரித்து கிளாஸ் ரூம் பிரித்து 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 தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த 1 கோடி ரூபாய் ஃபண்டு நமக்கு சாங்ஷன் ஆச்சுன்னா அந்த டபுள் மாடி பில்டிங்கும் நமக்கு கிடைச்சி போகும், 6 கிளாஸ் ரூமும் கிடைக்கல, நம்மளோட பிள்ளைகளும் நல்ல ரீதியாக இருந்து படிச்சிருவாங்க. என்னன்னா எல்லாமே பாவப்பட்ட மக்களோட பிள்ளைங்க தான் இங்கே படிக்கிறோம். தோட்ட மேகலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கஷ்டப்படுறவங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அதிகமாக கொடுத்து படிக்க வைக்கிறக்குள்ள நிலைமை யாருக்குமே இல்லை. இந்த கிளாஸ் நம்ம இந்த ATPSL ஸ்கூலை பொறுத்தளவுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்குறாங்க, டீச்சர்ஸும் நல்லா கேர் எடுத்து பார்க்குறாங்க பிள்ளைங்களை.
തോട്ട തൊഴിലാളികൾക്കും പിന്നെ പാവപ്പെട്ടവർക്കും വേണ്ടിയാണ് ഈ സ്കൂൾ 1918-ൽ തുടങ്ങിയത്. അപ്പം 100 കൊല്ലം മുകളിൽ പഴക്കമുള്ള ബിൽഡിംഗ് ആയിപ്പോയി. അപ്പോൾ 2023-ൽ വന്നിട്ട് പുതിയ ബിൽഡിംഗ് അനുവദിച്ച് കിട്ടിയിട്ടുണ്ട്. ഇതുവരെ അതിൻ്റെ പ്രവർത്തനം ഇത് തുടങ്ങിയിട്ടില്ല. ഇവിടെ തോട്ടത്തൊഴിലാളികളുടെ മക്കളും പാവപ്പെട്ടവരുടെ മക്കളും കുറേ പേര് ഇവിടെ പഠിക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് ഈ 23-ൽ സാങ്ഷനായ ഫണ്ടിനെ 1 കോടി രൂപ കൊടുത്ത് ഈ കുട്ടികൾക്ക് വേണ്ടിയിട്ട് ഈ പുതിയ ബിൽഡിംഗ് ഒന്ന് കെട്ടിത്തരണമെന്ന് ഞങ്ങളുടെ PTA സാർവായിട്ട് പറഞ്ഞു.
எந்தவித வசதிகளும் இல்லாத நிலையில்தான் குழந்தைகள் இங்கு கல்வி கற்று வருவது. உடனடியாக புதிய கட்டிடம் அமைக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர்களும் PTA கமிட்டிகளும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். News bureau, Munnar.